வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. எடப்பாடிக்குத்தான் ஏழரையா, தவெகவுடன் ஒன்றிணையும் ஓபிஎஸ், Totay மாற்றிய டிடிவியா, திமுகவுக்கு லட்டு மாதிரி சான்ஸாம், ஆறும் அரசியல் களம். வாங்க வீடியோவை முடிமாக்கிக்கலாம். அதாவது யாருமே தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி வைக்க மாட்டார்கள் என பேசுகிறார்களோ கொஞ்ச நாள் அதுவும் சஸ்பெண்டிலே தான் முடிவடைகிறதா. அந்த வகையில்தான் கண்டிப்பாக ஜனவரி பிறகு தவெக பற்றி தெரியும் என பேசியிருந்தார் விஜய் அவர்கள். அதை உண்மையாக்கும் விதமாகத்தான் தமிழக வெற்றி கழகம் கூட்டணி குறித்த பேச்சுக்கள் தீவிரமடைந்திருக்கிறதா. குறிப்பாக சொல்ல போனால் ஓ பன்னீர்செல்வம், டி டி தினகரன் தவெக பக்கம் சாயலாம் என்ற கருத்துக்கள் எல்லாம் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுக்கு ஒரு பெரும் அதிர்ச்சி தரும் விதமாகத்தான் இந்த செய்தி பார்க்கப்படுகிறதா. ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் கண்டிப்பாக அது திமுகவுக்கு சாதகமாக இருக்கும் என்கிற அரசியல் பார்வையாளர்கள்லாம் ஆட்சிக்கு எதிரான மனநிலை வாக்குகளை விஜய் பிரிப்பதோடு அதிமுக பாஜக ஆதரவு வாக்குகளை கூட டிடிவி தினகரன் ஓபிஎஸ் மூலம் விஜய்க்கு அவர்கள் பிரிப்பார் எனவும் இதுவும் திமுக தரப்புக்கு ஒரு சாதகமாக இருக்கிறதா. அதாவது தமிழகத்தில் நடிகர் விஜய் தொடங்கியுள்ள தமிழக வெற்றிக் கழகம் எந்த கட்சியுடன் கூட்டணி அமைக்கப் போகிறது என்பதை அரசியல் வட்டாரத்தில் ஒரு பெரிய விவாதமாக உள்ளதாம். குறிப்பாக இந்த கேள்விக்கு அதாவது முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், அமமுகவின் பொதுச்செயலாளர் டிடிவி தினகரன் அளித்த பதில் தவெக தலைமையில் புதிய கூட்டணி உருவாகும் வாய்ப்பை மேலும் அதிகப்படுத்தியிருக்கிறதா. டிடிவி தினகரன் தவெக கூட்டணி குறித்த கேள்வி எடுத்தபோது அதற்கு அவர் புதிய கட்சி ஒன்றும் எங்களுடன் கூட்டணி அமைக்க பேசி வருகிறது, பொங்கலுக்குள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவு தெரியும் என்று கூறியிருந்தார். இந்த பதில்தான் அரசியல் வட்டாரத்திலே ஒரு பெரிய பேசும் பொருளாக மாறியிருக்கிறதா. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டசபை தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால் டிடிவி தினகரன் கட்சி தனிக்கட்டு கூட்டணி போட்டியிட்டது. பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு லோக்சபா தேர்தலில் கூட பாஜக கூட்டணியில்தான் அமமுகவும் ஓபிஎஸ் தரமும் சேர்ந்தார்கள். ஆனால் தற்போது மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்த நிலையில் அவர்கள் என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிச் சென்றார்கள். இந்த நிலையில்தான் பன்னீர்செல்வம் மற்றும் தினகரன் ஆகியோருக்கு ஒரு முக்கியத்துவம் குறைந்துவிட்டது. இதனால்தான் டிடிவி ஓபிஎஸ் ஆகியோர் அடுத்தடுத்து தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து வெளியேறியுள்ளார். இந்த சூழல்தான் தன் ஆதரவாளர்களை ஒருங்கிணைக்க வைத்திருந்த வேண்டிய நிலை ஓபிஎஸ்க்கு உள்ளது. அதனால்தான் அவர் சமீபத்தில் தனது அணிகளுடன் ஒரு ஆலோசனை நடத்தப்பட்டதாம். இந்த ஆலோசனையில் இரண்டு ஆப்ஷன்கள் எல்லாம் மக்களிடம் கேட்கப்பட்டார்களாம். அதாவது திமுக கூட்டணியா அல்லது தவெக கூட்டணியா என்ற கேள்வியை முன்வைத்து தன்னுடைய கருத்தை கேட்டிருக்கிறார் ஓபிஎஸ் அவர்கள். அதற்கு மாவட்ட செயலாளர் கூட பெரும்பாலானோர் கண்டிப்பாக நீங்கள் தவெகவுடன் தான் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் கூறிய கருத்துக்கள் இருந்ததாம். ஓபிஎஸ் கூட அரசியல் எதுவும் நடக்கலாம் என்று கூறி தவெக கூட்டணிக்கு ஆதரவான சிக்னலை காட்டியுள்ளார். அதேபோல் தினகரனும் விஜய் தலைமையில் புதிய கூட்டணி உருவாகும் வாய்ப்புள்ளது என்று முன்பே கூறியிருந்தார். இப்போது மீண்டும் அவர் ஜனவரி கூட்டணி விவரம் தெரிவிப்போம் என்று அறிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் கண்டிப்பாக வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தவெகவுடன் ஒரு முக்கிய கட்சியெல்லாம் இணையப்போவதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது. அதாவது ஓபிஎஸ், டிடிவி தினகரன் ஆகியோரெல்லாம் விஜயுடன் கண்டிப்பாக இணைந்தால் தென் மாவட்டங்களை பொறுத்தவரை விஜய்க்கு தமிழக வெற்றி கழகத்திற்கு கண்டிப்பாக ஒரு சாதகமான அரசியலாகத்தான் பார்க்கப்படும் என்று மக்களின் வியூகமாகவும் வகுக்கப்படுகிறதா. தென் மாவட்டங்கள் எப்பொழுதும் தவெகவின் கோட்டையாக மாறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.